Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தண்டுக்கீரை, சிகப்பு தண்டுக்கீரை நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே வளர்ந்துருந்தது. தண்ணி மட்டும் கரெக்டாக விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கீரைகள் வந்து சீக்கிரமே வளர ஆரம்பிச்சிருது. சூப்பராகவே வளர்ந்துருச்சு. நல்லா இடையில்லாமல் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது எல்லாமே. தண்டு எல்லாமே இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. எப்பவும் க்ரீன் கலரும் வைப்போம், இந்த தடவை ரெட் கலர் மட்டும்தான் வச்சுருக்குறோம். செம்ம சூப்பராக வந்திருக்குது. இடையில்லாமல் நீட்டாக வந்திருந்தது. ஒரே மாதிரி வளர ஆரம்பிச்சிருக்குது. அழகாக வளர்ந்துருக்குது எல்லாமே. தண்டு எல்லாமே நல்லா இருக்குது. கீரை வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு டெய்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா கீரை வகைகள் போட்டிருக்குறோம். அதில் வந்துட்டு இது வந்து சிவப்பு தண்டுக்கீரை ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த கீரைகள்லாம். அடுத்து இந்த கீரை, இன்னும் நிறைய கீரைகள் போட்டிருக்குறோம். ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து போடுறேன். ஆக்சுவலாக நேற்று வந்துட்டு பாப்பா தம்பிக்கு கொஞ்சம் லைட்டாக சளி, அதனால் வந்து காட்டுக்குள்ளேயே போக முடியல. நேற்று வந்து அந்த மாதிரி வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியலை. அதனால தான் இன்றைக்கி போய் காலையிலே போனோம். எல்லோரும் போயிட்டு நீட்டாக பார்த்துட்டு சூப்பராக வந்தோம். பின்னாடி தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் போவேன்னா போட்டிருக்குறோம். சூப்பராக வந்துருக்குது கீரை எல்லாமே. தண்டுக்கீரை பாருங்கள் எவ்வளோ தலை தலன்னு பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. டெய்லி இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸு வந்து கீரை இல்லாமல் சாப்பிடவே தோண மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன காய்கறி கூட்டு வச்சாலும் என்ன கீரை வைக்கிறா அப்படின்னு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டிலே எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, இன்றைக்கி என்ன கீரை அப்படின்னு சொல்லிட்டு. கீரை வைக்கலைன்னா இவ்வளோ கீரை இருக்குது, அவங்கவுங்க கீரை கிடைக்காம இருக்கிறாங்க, நீங்கள் கீரை வைக்க மாட்டிருக்கீங்க, இருந்துகிட்ருக்கு நீங்கள் வைக்க மாட்டேங்கிறீங்க அந்த மாதிரி கேட்பாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம தோட்டத்தில் நம்மளே விளைய வச்சு சாப்பிட்றங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. மருந்து எதுவும் மேக்ஸிமம் அடிக்க மாட்டோம், தண்ணி மட்டும் தான் விட்டுருக்குறோம். இன்னும் மருந்து எதுவும் தெளிக்கலை. நல்லா நீட்டாக போயிட்டுருக்குது. குழந்தைங்கள எல்லோரும் சாப்பிட்றதுனால மேக்ஸிமம் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்களுக்கு வந்துட்டு நம்ம கீரை வந்து கீரையாலும் சரி காய்கறி எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்துட்டு மருந்து அடிக்கிறதில்ல, மேக்ஸிமம் அடிக்கிறதில்ல. உங்களுக்கு தெரியும் அங்கங்கே லைட் லைட்டாக பூச்சி சாப்பிட்ருக்குது. லைட் லைட்டாக, ரொம்பலாம் வரல, அங்கங்கே லைட் லைட்டாக சாப்பிட்ருக்கு. ஆனால் நிறையா வந்துட்டு பிரச்சனை இல்லை. அதனால் வந்து நாங்கள் மேக்ஸிமம் வந்து மருந்து அடிக்கிறதில்ல. நல்லா வர அடித்தண்டை பாருங்கள், நல்லா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணி எடுத்து அந்த கீரையெல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. சில நேரம் வந்துட்டு பருப்பில் போட்டும் கடைவே நல்லாயிருக்கும். தண்டை வந்து குழம்பு வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஒரு 10 o'clock போனேன், இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு காட்டுக்குள்ளெல்லாம் சுற்றிட்டு நீட்டாக வந்தோம். வெயில் நல்லா வெயிலாகவே இருக்குது. இப்போவே ஸ்டார்டிங்லேயே வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கீரைகள் எல்லாமே சூப்பராக. இன்னும் ஃபஸ்ட் டைம் பொறிக்கவே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம், இன்னும் பொறிக்கலை. பொறிச்சதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து எப்படி வரும்னு பார்க்கணும். இது ஃபஸ்ட் டைமாக இன்னும் நாங்கள் பொறிக்க ஆரம்பிக்கலை. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வீட்டில் தண்டுக்கீரை போட்டிருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கீரை இல்லாமல் சாப்பிடாதவங்க யாராவது இருக்கீங்களா? இப்போ அப்படி தான் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் கீரை இல்லாமல் சாப்பிட்றதே கிடையாது. கீரை வேணும் அந்த மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஏதாவது ஒரு கீரை சாப்பாடில் கலந்துக்கணும்ல அந்த மாதிரி ஆகிடும். டெய்லி ஒரு கீரை இருந்தால் தான் இப்போ சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ரொம்ப நல்லாவே இருக்குது. கீரை இல்லாமல் சாப்பிட முடியறதில்ல, அந்த மாதிரி அடிக்ட் ஆகிட்டோம். ஏதாவது ஒரு கீரை வந்துகிட்டே தான் இருக்குது, நம்மளுக்கு வச்சுட்டே தான் இருக்கிறோம். சுக்கிடி கீரை அந்த மாதிரி நிறையா. ஒரு நாளைக்கு சுக்கிடி கீரை எடுத்து போடுறேன், அது நிறையா வந்திருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு சுக்கிடி கீரையெல்லாம் தன்னாலே வந்துருச்சு நம்மளுக்கு அடிக்கடி வர்றதுனால. இது வந்து தண்டுக்கீரையெல்லாம் நம்ம போட்டது தான், நம்ம விதை போட்டோம், நல்லா நீட்டாக வந்திருக்குது. ரொம்ப அதிகமாகவே வந்திருக்குது. இது கட் பண்ண கட் பண்ண நம்மளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும் போல். இது ஃபஸ்ட் டைம் இன்னும் கட் பண்ண ஆரம்பிக்கல. இதை முதல் கீரைன்னு சொல்லுவாங்களே, அது முதல் கீரையை இதுதான் கட் பண்ணால் தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் கீரையில் இப்போல்லாம் புதுசு புதுசாக கற்றுக்கிற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்டுக்கீரைனா முன்னாடி நான் பொரியல் மட்டும்தான் போடுவேன், இப்போ பருப்பில் போட்டுக்கிறேன். சில நேரம் கடையை கூட செய்கிறேன். செம்ம சூப்பராக சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. என்ன பண்ணுறேன்னா, சில நேரம் கட் பண்ணி நல்லா வணக்கி எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு நல்லா கடைஞ்சிட்றோமா, கடைஞ்சதுக்கப்புறம் அதை தோசையில் ஊற்றி கொடுக்குறேன், கீரை தோசை. அந்த மாதிரிலாம் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கீரை இல்லாமல் சாப்பிடவே முடியாதுன்ற நிலைமைக்கு இப்போல்லாம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் கீரை பிடிக்கும்? தண்டு கீரை யாருக்கு மெயினாக பிடிக்கும்? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குழந்தைங்களுக்கு ரொம்ப மெயினாக நல்லது அப்படிங்க, நம்மளுக்குமே ரொம்ப நல்லது. எல்லா வகை கீரையுமே ரொம்ப எல்லாத்துக்குமே நல்லது, குழந்தைங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லது. பாப்பா தம்பிக்கெலாம் மெயினாக வந்துட்டு ஒரு டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவேன். வெறும் கீரைனாலும் சாப்பிடுங்க, சாதத்தோடு இல்லைனாலும் வெறும் கீரைனாலும் கொடுத்துருங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுக்குவோம். குழந்தை இருக்கிறவங்க வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக கட்டாயம் கீரை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு எல்லாமே. நீங்களும் கீரை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. இப்போல்லாம் தான் மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படிலாம் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இடம் இல்லைன்னா கீரை வளர்க்க முடியாது அப்படின்ற நிலமையெல்லாம் போயிடுச்சு. இப்போல்லாம் நிறைய பேர் மாடி தோட்டத்துலேயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாடி வீடு இல்லாதவங்க வந்து சொந்த வீடு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். டவுன்லலாம் மேக்ஸிமம் வந்து வாடகைக்கு இருக்கிறவங்க மேக்ஸிமம் வைக்க முடியறதில்ல, அவங்கெல்லாம் வாங்கி தான் சாப்பிட்டாகன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நம்மளே இந்த மாதிரி கீரையை வச்சு விதைச்சி அதை அறுவடை பண்ணி சாப்பிட்றங்கிற ஒரு தனி சொர்க்கம் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சீரியஸாக நான் சொல்ல போனோன்னா ரொம்ப நல்லா இருக்குது எல்லாமே. கீரை எல்லாமே வந்து நிறையா செடிகள் வந்திருக்கு. எனக்கு பார்க்க பார்க்க அந்த இயற்கையான சூழ்நிலை பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காட்டுக்குள்ளே போனாவே திரும்பி வர்றதுக்கே மனசே இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். சில நேரம்லாம் போயிட்டோன்னா மறுபடியும் வேலை செய்யணும் வீட்டில் அப்படிங்கறக்காக தான் திரும்பி வர வேண்டியதாக இருக்குது. நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு கீரைகள் எல்லாமே, அருமையாக இருக்குது. இன்றைக்கி பொறிக்கலை, இன்னும் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறேன். நாளைக்கு பொறிக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஏற்கனவே சமைச்சு முடிச்சாச்சு. அதனால் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் கீரையை வச்சு ஏதாவது ஒரு வேலை செய்யணும். நெக்ஸ்ட்டாக இன்றைக்கி நம்ம சுக்கடி கீரை பொரியல் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் அப்புறம் வாழைத்தண்டுலாம் இது பண்ணோம். அதனால் வாழைத்தண்டு சுக்கடி கீரை அதெல்லாம் பொரியல் பண்ணி முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து தண்டுக்கீரை பொரியல் கண்டிப்பாக கட்டாயம் பொரியல் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வந்து நிறையா கற்றுக்கிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுக்கு. சில நேரம் சமையல் வீடியோலாம் போடலான்னு தான் பார்ப்பேன். எங்கள் மாமா சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குது எல்லாமே, இந்த டிப்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லலாம்ல எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு எனக்கு எப்படி போடுறதுன்னு தெரியல. சில நேரம் போடுறதுக்கும் டைமும் இருக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்கள பார்த்துட்டு அதனால் போட முடியறதில்ல. கொஞ்சம் கொஞ்சம் பாப்பா தம்பிலாம் பெருசானதுக்கப்புறம் சமையல் வீடியோவும் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், நல்லாவே இருக்கும். சூப்பராகவே எல்லா விஷயமுமே நல்லாயிருக்கும். அத்தை இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறையா விஷயம் சொல்லி தந்திருக்காங்க. நம்ம ஊர் ஸ்டைலுக்கும் கோயம்புத்தூர் ஸ்டைலுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது சாப்பாடு விஷயம், செய்கிறது எல்லாமே. அதனால் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. Okay friends, thank you. Support பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you friends.